ஹரியும் ஹரனும் சேர்ந்து ஹரிகர புத்திரனாய் மாறி இந்த மண்ணை காப்பேன் என்று சொல்லி இருளை கிழித்து கொண்டு மேகங்களுக்கு நடுவிலே ஒரு பஞ்சமி திதியில் உத்தர நட்சத்திரத்தில் ஒரு சனிக்கிழமை இந்த மண்ணை மக்களை காப்பதற்காக அருள் அவதாரமாக ஹரிஹரனாக சிவ விஷ்ணுவின் அவதாரமாக இந்த மண்ணிலே தோன்றிய வரலாறு தான் ayyappa varalaru. இந்த மரபுப்படி குல வழக்கப்படி 18 படிகளை ஏறி எனக்கு அணிவித்து தூபதீப ஆராதனை செய்து சுவாமி saranam ayyappa என்கின்ற குரல் ஓசை எழுகின்ற போது சன்னிதானத்தின் எதிர்ப்புறத்தில் புல்மேட்டு பகுதியில் ஜோதி சொரூபமாக தோன்றி தோன்றி மறைவேன். அப்போது தேவர்களும் முனிவர்களும் வந்து என்னை பூஜிப்பார்கள் என்பதே ஐதீகம் என்று சொல்லி நிறைவு செய்தார். சுவாமியே saranam ayyappa, பூதநாத சதானந்தா, சர்வபூத தயாபரா, ரட்ச ரட்ச மகாபாபு சாஸ்தே திவ்யம் நமோ நமக. சுவாமியே saranam ayyappa, வெள்ளாளி வீரனே, வீரமணி கண்டனே, பம்பையின் பாலனே, மகர ஜோதியே. ஆன்மீக அன்பர்களே, ஜெயா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, இப்பொழுது எங்கு பார்த்தாலும் காவி உடையிலும் கருப்பு உடையிலும் ஊதா உடையிலும் ayyappa பக்தர்கள் நெற்றி நிறைய சந்தனத்தோடும் குங்குமத்தோடும் துளசி மணி மாலையோடும் karthigai நல்ல நாள் மாலையிட்டு மார்கழி நல்ல நாள் கட்டும் கட்டி பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு ஐயனை காண செல்லக்கூடிய அந்த காட்சிகளை எல்லாம் நாம் கண்டு கேட்டு பார்த்து வருகின்றோம். எல்லாம் வல்ல ஐயப்பனினுடைய அருள் அவதாரம் என்ன என்பதை சுருக்கமாக சொல்ல முடியுமா என்று கேட்டிருக்கிறார்கள். ayyappa வழிபாடு கடலை போன்று பரந்து விரிந்தது, வானத்தை போன்று மிக நீண்டமானது. ஆனாலும் கூட அதனுடைய தாற்பயத்தை மட்டும் கொஞ்சம் உங்களுக்காக கையடக்க அளவிலே சொல்லிவிட்டு செல்கின்றேன். மகிஷமுகி என்கின்ற லீலாதேவி என்கின்ற ஒரு அரக்கி மரணமிழா பெருவாழ்வை கண்மூடி பிரம்மனிடத்திலே கேட்டு பெறுகின்றார். தந்த பிரம்மனுக்கே கொடுத்தவன் தலையில் கை வைப்பதைப் போல மண்ணை, மக்களை, தேவர்களை, முனிவர்களை ஆட்டி படைக்க தேவர்களும் முனிவர்களும் ஒன்று திரண்டு சிவனிடத்தில் போனால் அஞ்சுமே என்று சொல்லி எல்லாம் வல்ல நாராயணனிடத்தில் போய் கேட்டு முறையிட பிறகு அதற்கு செவி சாய்த்தவர் ஹரியும் ஹரனும் சேர்ந்து ஹரிகர புத்திரனாய் மாறி இந்த மண்ணை காப்பேன் என்று சொல்லி இருளை கிழித்து கொண்டு மேகங்களுக்கு நடுவிலே ஒரு பஞ்சமி திதியில் உத்தர நட்சத்திரத்தில் ஒரு சனிக்கிழமை இந்த மண்ணை மக்களை காப்பதற்காக அருள் அவதாரமாக ஹரிஹரனாக சிவ விஷ்ணுவின் அவதாரமாக இந்த மண்ணிலே தோன்றிய வரலாறு தான் ayyappa varalaru.
அதன் பிறகு பந்தளத்து ராஜாவாகிய ராஜகுமாரனாக எப்படி இந்த ஐயப்பன் வளர்ந்தான் என்றால், ராஜசேகர மன்னன் என்கின்ற ஒரு மன்னன் வேட்டைக்கு சென்றபோது பம்பை நதிக்கரையில் ஒரு குழந்தையின் அழுகுரல் கேட்க, நெடுங்காலம் பிள்ளையில்லாத அந்த ராஜசேகரன் இந்த குழந்தையை பார்க்க மணிகளோடு அவன் காட்சி தந்ததால், மணி மாலையோடு மின்னி மிளிர்ந்ததால், தாளம்பு குடையோடு இருந்த பெரியவர் உன்னுடைய புத்திர சோகம் நீங்க இவனையே பிள்ளையாக வளர் என்று சொல்லி மறைய, அந்த மகனை மணிகண்டன் என்று பெயர் சூட்டி மகாராஜாவும் மனைவியும் வளர்க்க, செங்கற்ற குடை தாடாது ஆட்சி செய்த அந்த மன்னனுக்கு பிரிது ஒரு குறையில்லை என்றாலும் தனக்கு பின் இந்த வையகத்தை ஆட்சி செய்த மணிகண்டன் கிடைத்து விட்டான் என்கின்ற மகிழ்ச்சியில் இருக்க, மன்னனும் மகிழ்ச்சி பெற மகாராணியும் மகிழ்ச்சி பெற, இயற்கையின் சீற்றம் காரணமாக அவர்களுடைய வயிற்றில் ஒரு குழந்தை பிறக்க, மணிகண்டனுக்கும் அவருக்கும் வித்தியாசமில்லாமல் வளர்க்க, பிறகு பட்டத்தை மணிகண்டனுக்கு சூட்ட முற்பட்ட போது மந்திரியின் மனமாற்றத்தால் ராணி மாறி தனக்கு தலைவலி என்று துடிக்க, அரண்மனை உள்ளூர் வைத்தியரிலிருந்து உலக வைத்தியர் வரை வர, அந்த தாயின் தலைவலியை தீர்ப்பதற்கு புலிப்பால் தேவை என்று மருத்துவர் சொல்ல, தாயின் தலைவலியை தீர்க்கின்ற தாரக பிரம்மம் நான் தான் என்று இந்த லீலாவதியாகிய மகிஷமுகியை வதம் செய்ய வேண்டும் என்பதை மனதில் உடுத்து தானே புலிப்பால் கொண்டு வருகின்றேன் என்று கானகம் நோக்கி சென்றபோது மகிஷமுகியை வதம் செய்தார் அழுதா நதிக்கரையில். அதுதான் மகிஷமுகி வதம். அதன் பிறகு சிவகணங்களே புலி கூட்டமாக மாற, புலிப்பாலோடு வருவேன் என்கின்றவன் புலிக்கூட்டத்தோடு வர, மகாராணியும் மந்திரியும் மன்னிப்பு கேட்க என் வாழ்வின் பிறவி பயன் நிறைவு செய்தது. இருந்தாலும் 12 ஆண்டு காலம் உங்களோடு வாழ்ந்தேன். இனியும் உங்கள் அன்பை பெறுவதற்கு ஒரு அம்பை விடுகின்றேன். அந்த அம்பில் எனக்கு ஒரு ஆலயம் எழுப்பி என் உருவத்தை பிரதிஷ்டை செய்து மகர சங்கராந்திரி தினத்தில் மாலை பொழுதில் கதிரவன் மறையக்கூடிய நேரத்தில் பந்தளத்து அரண்மனையில் நான் அணிந்திருந்த ஆபரணங்களை பொன்னாபரண பெட்டியில் வைத்து அந்த மரபுப்படி குல வழக்கப்படி 18 படிகளை ஏறி எனக்கு அணிவித்து தூபதீப ஆராதனை செய்து சுவாமி saranam ayyappa என்கின்ற குரல் ஓசை எழுகின்ற போது சன்னிதானத்தின் எதிர்ப்புறத்தில் புல்மேட்டு பகுதியில் ஜோதி சொரூபமாக தோன்றி தோன்றி மறைவேன். அப்போது தேவர்களும் முனிவர்களும் வந்து என்னை பூஜிப்பார்கள் என்பதே ஐதீகம் என்று சொல்லி நிறைவு செய்தார். இதுதான் உண்மையான ayyappa வழிபாடு. அந்த ஐயப்பனை காண பொய்யின்றி மெய்யழோடு நெய்யெடுத்துச் செல்ல ஒரு மண்டல விரதம், அரை மண்டலம் கால் மண்டலம், ஒரு மண்டலம் விரதமிருந்து காலை மாலை குளித்து புதிய தூய ஆடையை உடுத்தி சரணகோஷம் சொல்லி வெறும் பானகத்தை நைவேத்தியம் செய்து அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நாங்கள் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சித்து அருள்புரி ayyappa என்றால் பொண்ணு 18 படியிலிருந்து இறங்கி கன்னிசாமியும் குருசாமியிலும் இதயத்திலும் இல்லத்திலும் ஆனந்தமாக உட்புகுவார் ஐயப்பன். மீண்டும் மற்றொரு சரித்திரத்தோடு நாளை சந்திப்போம். சுவாமி saranam ayyappa.